எதுக்கு இந்த அக்கா அந்த பையனுடைய கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுமா? பெரிய விஷயங்க. இன்னமும் இந்த தமிழ்நாட்டில் சில நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவங்க அப்படி என்ன பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்காவனுடைய 6 சவரன் நகை அவங்க கழுத்தில் கிடந்தது. சென்னையில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கக்கூடிய பார்க்கில் நடந்து போகும் பொழுது அந்த செயினை தொலைச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட 6 சவரனுங்க. 6 சவரனை அந்த அஸ்கர் பாஷா அப்படிங்கிற ஒரு பையன் எடுத்து கொடுத்துருக்குறான். அதை கொடுத்த உடனே மிகப்பெரிய சந்தோஷம் அந்த அக்காவுக்கு. கிட்டத்தட்ட இந்த 6 சவரன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த அக்காவனுடைய அம்மாவோ அப்பாவோ கடுமையான ஒரு உழைப்பை உழைத்து வேர்வை சிந்தி உழைச்சி ஒரு கணவன்கிட்ட ஒரு பையன்கிட்ட அந்த அக்காவை கட்டி கொடுக்கும் பொழுது அந்த தாலி சங்கிலியை அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி போட்டிருப்பாங்க. அந்த உழைச்சி போட்டதை இன்னைக்கு தொலைச்சி இருக்கும்போது அவங்க மனசு எவ்வளோ பதறி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெண்ணா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு. கண்டிப்பாக அதை அவங்க கையில் கொடுக்கும் பொழுது அவ்வளோ பெரிய சந்தோஷம் இருந்துச்சு. அஸ்கர் பாஷாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு சேவை இது. தன்னை நினச்சிருந்தா அவன் தனக்கு அதை எடுத்திருக்கலாம். ஆனால் அதை எடுக்காம மறுபடியும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்து இது யாருக்குடையதோ ஒன்று தான், அதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். அண்ட் இதோட மட்டும் இல்லாமல் அந்த காவல்துறையினருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில காவலர்கள் அதை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் சொல்லப்படும். ஆனால் அப்படிலாம் இல்லை. காவலர்கள் அதை முறையாக அது யாருக்குள்ளதுன்னு சொல்லி கரெக்டாக கையில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய பெண்கள் இப்படி பார்க் சைடில் போகும்போது, சுற்றி பார்க்கறதுக்கு பொருட்காட்சி போகும்போது, ஆறுகள் அருவிகளில் குளிக்க போகும்போது நிறைய விஷயங்களை தொலைக்கிறது வந்து அன்றாட ஒரு விஷயமாகவே இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட ஒய்ஃப்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். என்னோட ஒய்ஃப்லாம் போகும் பொழுது குளிக்கும் பொழுதும் சரி, அந்த நைட்டி அந்த மாதிரி விஷயங்கள் போட்டு தான் குளிப்பாங்க. குளிக்கும் பொழுது அதில் ஊக்க வச்சு குத்திக்கிட்டு சேஃப்டியாக குளிப்பாங்க. அப்போ அந்த நகை வந்து அந்த நைட்டியோடையே ஒன்று மாட்டிக்கிட்டு நின்றும். அந்த மாதிரி ஒரு செயல் வந்து செய்வாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். இந்த மாதிரி நிறைய பெண்கள் சேஃப்டியாக அண்ட் அருவிகளில் போகும்போதும் சரி, பார்க்குகளில் போகும்போதும் சரி, ஆறுகளில் குளிக்கும் போதும் சரி, பொருட்காட்சி திடல் போகும்போதும் சரி, தேட்டரு, மாலு இந்த மாதிரி போகும்போதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக பின் போட்டு வச்சுக்கிறது, சேஃப்டியாக அப்படியே அந்த நகையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னுடைய சேனல் என்ன RJ_JAMALL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வந்து ஒரு செயின் வந்திருக்கு, அது உங்கள்தான் என்னன்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே எங்கள் ஏரியா தான் அவரும், ராஜகுப்பம் ஏரியால தான் இருக்காரு. தம்பி வந்து அவர் பேர் வந்து அஸ்கர் பாஷா. அவங்க கொண்டு வந்து இங்கே சரண்டர் பண்ணாங்க.